கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 95ஆம் சங்கீதம் 8வது வசனம். இதன் பிற்பகுதி, உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். சங்கீதக்காரன் வெகு அழகாக துவக்கத்தை கொண்டு வரும் பொழுது, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறவன் இந்த 8வது வசன பிற்பகுதியில உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதே. அன்புக்குரிய விசுவாசிகளே, என்னுடைய இருதயம் இலகுவாய் காணப்பட வேண்டும், மென்மையாய் காணப்பட வேண்டும். என்னுடைய இருதயத்தின் சிந்தனைகள் பண்புள்ளதாய் காணப்பட வேண்டும், மேன்மையுள்ளதாய் காணப்பட வேண்டும். இறை வல்லமையை வெளிக்காட்டுவதற்காக ஆண்டவர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் பல இடங்களில் இருதயத்தை குறித்து பார்க்கும் பொழுது இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று சொல்றார். அப்போ அதை எந்த விதங்களை வணைந்து கொள்கிறோம் என்பது முக்கியமானது. நல்லது, இருதயத்தை கடினப்படுத்தாதே. கடினமான இருதயம் என்று சொல்லுவது எதை சொல்லுவோம்? முரட்டாட்டம் பிடித்த சிந்தனையாளர்களை பார்த்து சொல்லும் பொழுது கல் நெஞ்சக்காரன் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு மருத்துவத்துறையில இருதய சிகிச்சைக்காக மருத்துவம் செலவிடுகிற நேரங்களும் ஆராய்ச்சிகளும் செலவினங்களும் அதிகம். அநேகர் ஒரு ஹார்ட் அட்டாக் வருகிறது என்று சொன்னால் அது எப்படியெல்லாம் வரும் என்று சொல்லி வரையறுக்கிறார்கள். ஆனால் இங்கே வேதம் சொல்லும் பொழுது நான் இருதயத்தை இலகுவாக்கி கரிசனை உள்ள இருதயத்தை நான் காண்பிப்பேன் என்று சொன்னால், என் இருதய கடினத்தை நான் மாற்றுவேன் என்று சொன்னால், என் வாழ்க்கை ஒரு வெற்றி நிறைந்த வாழ்க்கையாய் காணப்படும். அநேக மக்களை நாம் சந்திக்கும் பொழுது ஒரு சிறு காரியத்தில் அவர்கள் கோபப்பட்டு விடுவார்கள், இருதயம் கடினப்பட்டு விடும். எக்காரணத்திலும் நான் அவர்களோடு என்னுடைய தொடர்பை வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்வார்கள். ஆண்டவர் அந்த இருதய கடினத்தை அவர் கண்டிக்கிறவராய் காணப்பட்டு சொல்லுகிறார், உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதே, உங்கள் இருதயத்தை மென்மையாக்குங்கள். மற்றவர்கள் நேசிக்கிற பண்பை வளர்த்து கொண்டு இறைவனுக்குள் வாழ்கிற வாழ்க்கைக்கு நேராக வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இருதயம் கடினப்பட்டிருக்கிறதா? அது நோயை வருவிக்கிற ஒன்றாய் காணப்படும். அது மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஒன்றாய் காணப்படும். அந்த இருதயத்தை இலகுவாக்குங்கள். ஒரு வெற்றியான வாழ்க்கை இறைவனுக்குள்ளாய் வாழ்ந்து இறைவனை மகிமைப்படுத்த முடியும். அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள் என்கிற நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சாமி. எங்கள் ஜீவிய காலங்களில் கடின இருதயத்தோடு வாழ்கிற பிள்ளைகளாய் அல்ல, மென்மையான இருதயத்தோடும் நேசிக்கும் இருதயத்தோடும் நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.